Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? TNPSC Group-2 previous question Tamil தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். 150 51. ஆகுபெயர் பயன்படுத்தப்படாத பழமொழியை தேர்வு செய்யணும்னு கேட்டிருக்காங்க. சரியா? இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் வந்து டி தான். சரியா? நாளும் கிழமையும், நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை. சரியா? 152. பன்னரும் கோங்கின் நன்னலம் சுவற்றி இவ்வழியில் இடம்பெற்றுள்ள எதுகை வகை எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். பொலிப்பெதிகை. இது ஒரு பொலிப்பெதிகை குறிக்கின்ற சொல் தான். பன்னரும் கோங்கின் நல்லறம் சுவற்றி கவற்றி. சரியா? 153. அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான். இது எவ்வகை வாக்கியம்னா ஆன்சர் டி. இது ஒரு தன்வகை வினையை குறிக்கின்ற வாக்கியம்தான். சரியா? 154. எவ்வகை வாக்கியம் என கண்டறி. நான் திடலில் ஓடினேன். நான் திடலில் ஓடினேங்கிறது வந்து அது ஒரு தன்வினை குறிக்கின்ற சொல். நான் அப்படின்னாலே தன்வினை குறிக்கின்ற சொல். சரியா? 155. பின்வரும் தொடர் எவ்வகை தொடர் என கண்டறிந்து சரியானவற்றை தேர்வு செய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குமரன் மலையில் நனையாமல் இல்லை. சரியா? ஒரு எதிர்மாறாக சொல்கிறாங்களா நனையாமல் இல்லை அப்படின்னு? அப்போ பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர். சரியா? Answer C. 156. வஞ்சித்தனைக்குரிய சீரமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. வஞ்சித்தலைக்குரிய சீரமைப்பு வந்து பாருங்க, ஆன்சர் பி தான். தேமாங்கனி புளிமாங்கனி, தேமாங்கனி புளிமாங்கனி. 157. சொல்லின் வகையை கண்டறி. வெண்மைன்னு கொடுத்துருக்காங்க. வெண்மை குறிக்கின்ற என்ன சொல்லுன்னா ஆன்சர் சி தான். வண்ண பண்பு பெயர். வண்ண வெள்ளைங்கிறது ஒரு கலரை குறிக்கின்ற சொல். அப்போ வண்ண பண்பு பெயரை குறிக்கின்ற சொல். 158. வஞ்சி விருத்தம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவதுதான் எனது வஞ்சி விருத்தத்தை குறிக்கின்ற ஒரு சொல்லாகும். 159. பின்வருவனவற்றில் அகரவரிசைப்படி எழுதப்பட்ட நவமணிகளை தேர்வு செய்யு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். கோமேதேகம், நிலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். இதை குறிக்கின்ற சொல்கள் தான் சரியான ஆன்சர். நவமணிகளை குறிக்கின்ற சொல். மற்றெல்லாம் தவறாக பொருந்தியிருக்கு. சரியா? 160 கொஸ்டின். வினையெச்சம் கண்டறின்னு கொடுத்துருக்காங்க. வினையெச்சத்தை இது என்ன நாலு ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓடி. ஆன்சர் டி. ஓடிங்க தான் வினையெச்சத்தை குறிக்கின்ற சொல். ஓடிய அப்படின்னா பெயரெச்சம். சரியா? ஓடினான், இது ஒரு வினை முற்றை குறிக்கின்ற சொல். அடுத்த கொஸ்டின் 161 பாருங்க. வினைமுற்றை தேர்வு செய்யணும்னா எதுன்னு கேட்டிருக்காங்க. வா அப்படின்னா வந்தான், வானா வந்தான்ங்கிறத வினைமுற்றில முடியுது. வந்து பெயரெச்சம், வந்தனன். சரியா? வந்தன பெயரெச்சம், இந்த மாதிரி முடியுது. 162. ஒலி வேறுபாடு சரியான பொருளை தேர்வு செய்யணும்னு கேட்டிருக்காங்க. மாறி மாறி ரெண்டு டிஃபரெண்ட் பாருங்கள், இதுதான் வித்தியாசம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். மலை வேறு, மலை இந்த மாதிரிக்கு வந்து மலை, இந்த மாதிரிக்கு வந்து வேறு. சரியா?
163வது கொஸ்டின், ஒலி வேறுபாடுடைந்து சரியான விடையை தேர்வு செய் கேட்டிருக்காங்க. சரியா? அலை அப்படிங்கிறது ஒரு புற்றை குறிக்கின்ற சொல். களை அப்படிங்கிறது நீக்கு. சரியா? அடுத்து தலை அப்படிங்கிறது விளங்க குறிக்கின்ற சொல். அடுத்து இளைஞனா இழைத்தல். சரியா? சரியா ஆன்சர் சி தான் சரியாக பொருந்திருக்கு. 164 கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுன்னு கேட்டிருக்காங்க. டெலிகேட், டெலிகேட்னா பேராளர். சரியா? ஆன்சர் பி, பேராளரை குறிக்கின்ற சொல். 165 கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினையாளரின் பெயரை கண்டறி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரை, அரைங்கிறது என்னதுன்னா அரைந்தவர் அப்படின்னு முடியும். வினையாளரின் பெயரில் அரைந்தவர்னு முடியும். சரியா? அரைதங்கிறது தொழில் பெயரை குறிக்கும், அரைந்தான பெயரச்சத்தை குறிக்கின்ற சொல். 166 இவற்றுள் எது தவறான இணைச்சொல் எதிர்ச்சொல்னு கேட்டிருக்காங்க. சரியா? தவறான இணை எதுன்னா ஆன்சர் பி தான். அகலாது போகாது. சரியா? இதுதான் தவறான சொல், ஆன்சர் பி. மற்றதெல்லாம் இரவு பகல், தன்மை வெம்மை, விருப்பு வெறுப்பு இதெல்லாம் சரியாக பொருந்திருக்கு. 167 சரியாக பிரித்தெடுக்கப்பட்ட சொல்லை எடுத்தெழுதுன்னு கேட்டிருக்காங்க. அஞ்சிலோதி, அஞ்சிலோதினா பிரித்தெழுதல் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி பாருங்கள். அம் ப்ளஸ் சில ப்ளஸ் ஓதி, அம் சில ஓதி அப்படிங்கிற வரும் சேர்த்தெழுதையில். சரியா? 168 பின்வருவனற்ற சொல்லின் சரியான பிரித்தெழுதும் முறையை எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஊன் பொதிய விழா, ஊன் பொதிய விழாங்கிறது பிரித்தெழுதியில் பாருங்கள். ஆன்சர் டி, ஊன் பொதி ப்ளஸ் அவிழா, ஊன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் அவிழாங்கிறதான் சேர்த்தெழுத ஊன் புதிய விழான்னு வரும். 169 எழுத்து வகை அறிந்து பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஆன்சர் பாருங்கள். இயல் வந்து உயிர் முதல் மெய்யீற்றுங்க சுகரிக்கிறது. அடுத்து பாருங்கள், புதிதுன்னா எனது மெய் ஈற்று உயிரீற்று. சரியா? அடுத்து ஆணினா எனது உயிர் முதல் உயிரீற்று. வரமுனா எனது மெய் முதல் மெய்யீற்றை குறிக்கின்ற சொல். சரியான ஆன்சர் வந்தால் ஆன்சர் ஏ தான். 970 தமிழ் சொல்லாகராதியில் உச்சம் தொட்டவர் யாருன்னா, இது உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஆன்சர் பி தான், தேவநேய பாவாணர் தான். சரியா? 171 கொஸ்டின், உவேசா அவர்கள் தனது வாழ்க்கையை வரலாற்றாக தொடராக எழுதிய இதழ் எதுனா ஆனந்த விகடன். ஆன்சர் டி, ஆனந்த விகடன் தான் உவேசா வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருப்பாங்க. 172 தமிழ் கட்டுரையின் வழியாக தமிழை உயர்தனி செம்மொழி என்று பெருமைப்படுத்தியவர் யாருன்னா ஆன்சர் டி தான், பரிதிமாற் கலைஞர் தான். சரி, ஆன்சர் டி பரிதிமாற் கலைஞர். 173 வழக்கறிஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர் நாள் ஆன்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் வழக்கறிஞராக பணியாற்றியவர் நா பிச்சமூர்த்தி அவங்க தான் வழக்கறிஞராக பணியாற்றியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பொறுத்துக. 174 காந்திய கவிஞர் யாருன்னு பாருங்கள், நாமக்கல் கவிஞர். சரியா? ஊமை கவிஞர் யாருன்னா சுரதா. அடுத்து மக்கள் கவிஞர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கவிஞர் யாருன்னா வாணிதாசன். சரியா? சரியாக புரிஞ்சிருக்க ஆன்சர் வந்து 4 4 சரியாக பொருத்திக்கோங்க. இன்னும் ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்கலாம்.
175 பாருங்கள். பிசிராந்தாரி என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னா ஆன்சர் ஏ. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின், பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து 176. உணவு உடை அடிப்படை தேவை, அந்த தேவைகளை பூர்த்தி செய்தனதும் முதல் இடம் புத்தகசாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பி, அறிஞர் அண்ணா தான் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரியா? 177. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் யார் அப்படின்னா ஆன்சர் சி தான், தேவநேய பாவாணர் அவங்க தான் உலக தமிழ் மாநாட்டில் இந்த மாதிரி பேசியிருப்பாங்க. அடுத்து 178. சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பதும் காவிரியாறு, அந்நதியின் பெருமையிலேயே சோழவள நாடு சோறுடைத்து என்று கவிஞர் புலவராயினர் என்று உரை நிகழ்த்தியவர் யார்? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், ராபி சேது பிள்ளை தான் இந்த மாதிரி காவிரியின் பெருமையை வந்து புகழ்பட பாடியிருப்பாங்க. அடுத்து 179வது கொஸ்டின். கூற்று பாருங்கள். கூற்று 1 என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் 26,350ன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கூற்று 2 பாருங்கள். உலக இலக்கியங்களில் முதன்மை பெற்றுள்ள சங்க இலக்கியங்கள். சரியா? ரெண்டுமே ரைட்டு தான். மூன்றாவது பாருங்கள். விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகின் வேறு மொழிகளில் உள்ளன. தவறு. சரியா? வேறு மொழிகளை கிடையாது அப்படின்னு தான் வரும். இது உள்ளனன்னு கொடுத்துருக்காங்க. சரியாக புரிஞ்சிருக்கும் ஆன்சர் ஏ தான். கூற்று 1 2 சரி, 3 தவறு. 180. மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டதாக கூறப்படுகின்றது அப்படின்னா 5 வகைகள். ஆன்சர் பி. சரியா? 181. தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்தது அப்படின்னா ஆன்சர் ஏ, முதல் தலைமுறை. மணிக்கொடி காலம் வந்து முதல் தலைமுறையை சார்ந்தது. 182. கரகாட்டத்தின் துணையாட்டமாக ஆடப்படும் ஆட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ, மயிலாட்டம். கரகாட்டத்தின் துணையாட்டம் வந்து மயிலாட்டம். 183. கீழ்கண்டவற்றில் திருவிக்க எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எழுதாத நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்னா அவங்க எழுதாத நூல். இது வந்து யார் எழுதியிருப்பாங்கன்னா வள்ளலார் அவங்க தான் எழுதியிருப்பாங்க. சரியா? சைவத்தரவு, நாயன்மார் வரலாறு, தமிழ் சோலை, இது மூன்றுமே திருவிக எழுதிய நூல்கள். சரியா? 184 பாருங்க. விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை இயற்றியவர் யார்? Answer B, Pavilion Watson. Pavilion Watson. 185. உலகளவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் எதுனா ஆன்சர் பி தான், புயலிலே ஒரு தோணி. புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிற நூல் தான். சரியா? 186. தமிழ் நாடகக்கலையின் பெர்னாட்சா என்ற அறிஞர் அண்ணா யாரால் பாராட்ட பெற்றார்? ஒன்றா ஆன்சர் சி தான், கல்கி. கல்கியால் தான் தமிழ்நாட்டின் பெர்னாட்சா என்று அறிஞர் அண்ணா பாராட்டப்பட்டிருப்பாங்க. 187. புறப்பொருள் திணையின் பெயரை தாக்கிய நீதி நூல் எது? Answer B, Mudumozhi Kanchi. Answer B, Mudumozhi Kanchi தான். அடுத்த கொஸ்டின் 188. வெண்கொடை இலக்கண குறிப்பு தருக. வெண்கொடை இலக்கண குறிப்பு பாருங்க. ஆன்சர் டி, பண்பு தொகையை குறிக்கின்ற சொல். வெண்மை ப்ளஸ் குடை அப்படிங்கிற பிரிக்கனால வெண்கொடை அப்படின்னு வரும். சரியா? பண்பை குறிக்கின்ற சொல்.
189. திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி. இது ஒரு repeated question. Nalladhanar. Answer B Nalladhanar. சரியா? 190. சிருங்கிபேரம் நகரில் வாழும் தலைவன் யார்? இது ஒரு repeated question. Answer B Guhan. Guhan தான் சிருங்கிபுரம் நகரில் வாழாதவர். சரியா? 191. அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும்? அனகன் அப்படின்னாலே யார்? ராமனை குறிக்கின்ற சொல்லு தான். சரியா? 192. யாழின் வகைகள் யாவை? யாழ் மொத்தம் எத்தனை வகைப்படும்னா 4 வகைகள் படும். ஆன்சர் ஏ 4. சரியா? 193. குடிமக்கள் காப்பியம் எனப்படுவது டேஸ். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். குடிமக்கள் காப்பியம்னாலே என்ன ஞாபகம் வரணும் உங்களுக்கு? சிலப்பதிகாரம். ஆன்சர் ஏ சிலப்பதிகாரம் ஞாபகம் வரணும். 194. போர் உழந்த தெடுத்த ஆரையில் நெடுங்குயில் வாரல் என்பன போல் மரித்துகை காட்ட பாடலில் பயின்று வரும் அணி எதுனா? ஆன்சர் சி. இது ஒரு தற்குறிப்பேற்ற அணியை குறிக்கின்ற சொல். 195. மோர் புலவர் எழுதிய வேறு நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வேறு நூல் வந்து ஆன்சர் பி முதுமொழி மாலை. முதுமொழி நாளை என்ற நூலை தான் எழுதியிருப்பாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் 196. பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? Answer D Kulasekara Alvar. Kulasekara Alvar. 197. இரட்டுற மொழிதலின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி இரட்டுற மொழிதலுக்கு வேறு என்னென்னா சிலேடை அணி அப்படிங்கிறதான் வேறு பெயர், மாற்று பெயர். 198. மனோன்மணியத்தில் வரும் கிளைக்கதை எது? சரியான ஆன்சர் பற்றின ஆன்சர் எது? சிவகாமியின் சரிதம். சிவகாமியின் சரிதம் தான் மனோன்மணியத்தில் வரும் கிளைக்கதை குறிக்கின்ற சொல். 199. ரகசிய வழி என்னும் நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1891 தான் இந்த மாதிரி நூலை எழுதியிருப்பாங்க. சரியா? ரகசிய வழி என்ற நூலை தழுவி. அடுத்து 200 கொஸ்டின். உலகம் நிலையற்று என்று பாடிய சித்தர் யார்? உலகம் நிலையற்று பாடியவர் சித்தர் வந்து ஆன்சர் பி தான், குதம்பை சித்தர். குதம்பை சித்தர் தான் உலகம் நிலையற்றது என்று பாடியிருப்பாங்க. சரியா?